வணக்கம். Dinakuyil செய்திகள். ராமேஸ்வரம் பாதாள சாக்கடை திட்டத்திற்கு பொன்விழா. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நூதன போராட்டம். புனித யாத்திரை தலமான ராமேஸ்வரத்தில் கடந்த 25 ஆண்டுகளாக நிர்மாணத்தில் இருக்கும் பாதாள சாக்கடை திட்டம் இன்னும் முழுமை பெறாத நிலையில் உள்ளது. இதனால் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் பெரும் இன்னல்களுக்கு ஆளாகி வருகின்றனர். பொது போக்குவரத்தும் பாதிக்கப்படுகிறது. இந்த அவநிலையை கண்டித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் பாதாள சாக்கடை திட்டத்திற்கு வெள்ளி விழா கொண்டாடும் நூதன போராட்டம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நகர் செயலாளர் CR Senthilvel தலைமையில் நடைபெற்றது. முற்றுப்பெறாத பாதாள சாக்கடை திட்டத்தை நிறைவேற்ற முன்வராத நிர்வாகத்தை பாம்பன் கடல் நடுவே ரயில் பாலம் கட்ட 5 வருடங்கள், ஆனால் நகர்ப்பகுதியில் பாதாள சாக்கடை அமைக்க 30 வருடங்களா என கேள்வி செய்து இனியாவது இதில் நடவடிக்கை எடுக்க முன்வர வலியுறுத்தி ராமேஸ்வரம் நகராட்சி அலுவலகம் முன்பு பாதாள சாக்கடை திட்ட வெள்ளி விழா கேக் வெட்டி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த போராட்டத்தில் மாவட்ட நிர்வாக குழு உறுப்பினர் எஸ். முருகானந்தம், மாதர் சம்மேளன மாவட்ட செயலாளர் வடகொரியா, மாவட்ட குழு உறுப்பினர் ஜீவானந்தம், இளைஞர் பெருமன்ற மாவட்ட செயலாளர் வெங்கடேசன், AITUC auto சங்க மாவட்ட செயலாளர் செந்தில், நகர்குழு உறுப்பினர்கள் லட்சுமி, பூமாரி, பாண்டி, தினேஷ்குமார், அந்தோணி பீட்டர், ஞானப்பிரகாசம், வாசு, சரிபு ஆரோக்கியமேரி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு கோரிக்கையை வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பினர்.
புனித நகரம் ராமேஸ்வரம், சாக்கடையில மிதக்குது. சட்டமன்ற தூங்காதே தூங்காதே, நிறைவேற்று நிறைவேற்று. பாதாள சாக்கடை
5 ஆண்டு காலமா பாதாள சாக்கடைக்கு, பாதாள சாக்கடைக்கு 30 ஆண்டு போதுமா? நகராட்சி நிர்வாகமே, நகராட்சி நிர்வாகமே, பாதாள சாக்கடை திட்டத்தை நிறைவேற்று, நிறைவேற்று. புனித நகரம் ராமேஸ்வரத்தை, புனித நகரம் ராமேஸ்வரத்தை சாக்கடையில் மிதக்காதே, சாக்கடையில் மிதக்குது. வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே. ராமேஸ்வரம் நகராட்சியை நிறைவேற்று, நிறைவேற்று. பாதாள சாக்கடை திட்டத்தை நிறைவேற்று, நிறைவேற்று. பாம்பன் பாலம் கட்டுவதற்கு, பாம்பன் பாலம் கட்டுவதற்கு 5 ஆண்டுகள் போதுமா? பாம்பன் பாலம் கட்டுவதற்கு 5 ஆண்டுகள் போதுமா? யாரை போட்டு புதைப்பதற்கு?
ராமேஸ்வரத்தில் நகர் முழுவதும் பாதாள சாக்கடை திட்டத்தை அமுல்படுத்துவதற்கு 1999 திட்டமிடப்பட்டு 2000 ஆண்டுல அடிக்கல் நாட்டப்பட்டது.
குண்டும் குழியும் சாலைகள் யாரை போட்டு புதைப்பதற்கு? நிறைவேற்று, நிறைவேற்று.
இன்னைக்கு வரைக்கும் அந்த திட்டம் 25 ஆண்டுகளாக நிறைவு பெறாமல் இருக்கு.
பாதாள சாக்கடை திட்டத்தை
இந்த திட்டத்தை வகுக்கின்ற போது ராமேஸ்வரத்தில் வெறும் 4 தங்கு விடுதி தான்.
நகராட்சி நிர்வாகமே
ஆனால் இன்றைக்கு 400க்கும் மேற்பட்ட தங்கு விடுதிகள் ராமேஸ்வரத்தில் வந்துருச்சு.
நிறைவேற்று, நிறைவேற்று.
ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தினசரி வர்றாங்க. வர்ற பக்தர்கள்லாம் இன்னைக்கு பல இடங்கள்ல தங்குறாங்க. வணிக வளாகங்கள் அதிகமாயிருச்சு. இன்னைக்கு சாக்கடைகளை கழிவு நீரை வெளியேற்றுவதற்கு வழி இல்லாம இன்னைக்கு சாலைகள் முழுவதும் கழிவு நீரா தேங்கி ஓடுது. ஒரு மாதத்திற்கு முன்னால கூட அக்னி தீர்த்த கரையில ஆயிரக்கணக்கான மக்கள் அக்னி தீர்த்த கரையில புனித நீராடிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கத்துல பார்த்தா சாக்கடை உடைஞ்சு ஓடிக்கிட்டு இருக்கு புனித நீரா. இப்படிப்பட்ட ஒரு அவலமான நிலை என்பது இருக்கு. 15 ஆண்டுகள் அதிமுக ஆட்சி செஞ்சிருக்கு, 10 ஆண்டு திமுக ஆட்சி செஞ்சிருக்கு. ஆனால் இதுவரைக்கும் இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு யாருக்குமே மனசு வரல. இதை புனித நகரம் சொல்றாங்க, பெருமையான நகரம் சொல்றாங்க. ஆனால் இவ்வளவு அவலம் என்பது நிறைவேறிக்கிட்டு இருக்கு. எனவே இதை உடனடியாக தமிழக அரசு தலையிட்டு இந்த பாதாள சாக்கடை திட்டத்தை விரைந்து முடிக்கணும்னு இன்னைக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் 25 ஆண்டுகளாக நடைபெறாத இந்த பாதாள சாக்கடை திட்டம்ங்கிறத கேலி செய்கிற வகையில இன்னைக்கு கேக் வெட்டி வெள்ளி விழா கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். இந்த திட்டத்தை நிறைவேற்றலைன்னு சொன்னா வருஷம் வருஷம் நாங்க இந்த வெள்ளி விழா கொண்டாட்டத்தை நாங்கள் நடத்திக்கிட்டே இருப்போங்கிறத தமிழக அரசுக்கு எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறோம்.